மகாலயபட்ச அமாவாசை, இதுக்கு அடுத்து வர இந்த பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய அமாவாசையில காலையில சாப்பாடு பண்ணி முடிஞ்சா புண்ணிய சேத்திரத்துல போய் அங்க ஐயர்கள் மகாலயபட்சங்கிறது இப்ப உலகளாவிய, இதுக்கு முன்னால குறிப்பிட்ட ஒரு பிரிவினருக்கு மட்டும்தான் அந்த மகாலயபட்சம்னா என்னன்னே தெரியும், எல்லாருக்கும் தெரியாது. இப்ப வந்து 18 பிரிவினருக்கும் தெரியுது. கிழமை காலையில இருந்து நான்வெஜ் சாப்பிடுற குடும்பத்து பிள்ளைங்க கட்டாயம் நான்வெஜ் சாப்பிடாதீங்க குழந்தைங்களா. இந்த பட்சத்துல இந்த 14 தினங்களும் எப்படி நீங்க சபரிமலைக்கு மாலை போட்டு நியமமா இருக்கீங்களோ அந்த நியமத்தில் புரியும் நினைக்கிறேன். இன்னும் சித்த வைத்திய முறைப்படி சொல்றேன்னா அகப்பத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தைங்களா. உடல் சாராத பத்தியம் அப்படின்னு பேர் அகப்பத்தியம். இந்த 14 தினங்களும் நீங்க அகப்பத்தியமா இருங்க. இது வந்து நீங்க வாழ்நாள் முழுதும் பிரம்மச்சரியத்தை அனுசரிச்ச மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு தரும். இந்த 15 தினங்களும் நீங்க தினப்படி இதை செஞ்சு வந்தீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவோ நம்ம வீட்டுல உண்டான மிகப்பெரிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கும் குழந்தைங்களா. மிகப்பெரிய மனக்குறை, தீர்க்க முடியாத மனக்குறை இருந்துச்சுமா அது எங்களுக்கு தீர்ந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அது வந்து பலன் தரக்கூடியது குழந்தைங்களா.
திருச்சிற்றம்பலம். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினர்க்கு வார்த்தை சொல்லச் சற்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமானவர் வழிகாட்டுதலோடு அன்னையின் காசி யாத்திரை அமைந்திருக்கிறது. முதலில் அயோத்தி வாழ் வீர சத்திரிய பரம்பரையில் அவதரித்து தர்ம வழியில் வாழ்ந்து காட்டிய சூரிய வம்சத்தின் குலதெய்வம் ஸ்ரீராமரின் திருவடியை தரிசிக்கிறோம். நமது சனாதன தர்மத்தில் காசி யாத்திரை ஒரு ஆணிவேராக உள்ளது. பிரயாகையில் முண்டம், காசியில் தண்டம், கயையில் பிண்டம் என்று நம்முடைய சம்பிரதாயம் குறிப்பிடுகின்றது. அலகாபாத் அதாவது தேவ பிரயாகையில் கங்கை, யமுனை, சரஸ்வதி என்ற நதிகள் சங்கமிக்கும் திருவேணியில் நீராடியபின் வேணிதானம் கர்மகாரியம் செய்கிறோம். அதன்பின் காசியில் உள்ள கங்கையில் நீராடி சிரார்த்தம் தானம் செய்து விஸ்வநாதரை தரிசிக்கிறோம். அன்னை அவர்கள் தவச்சாலையில் நிகழ்த்தும் மாதாந்திர பௌர்ணமி யாகம் இம்முறையில் காசியில் நடக்க இருக்கிறது. நவம்பர் 5 கங்கை நதிக்கரையில் உலக நன்மைக்காக வேண்டி அகண்ட பாரதம் அமைய சங்கல்பம் மற்றும் வேல்மாறல் யாகம் நடக்கும். மேலும் நமது அகப்பகை மற்றும் புறப்பகையை மறக்கச் செய்து எல்லா மங்களங்களையும் நமக்கு அருளும். காசியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாரநாத் கோயில், புத்தர் ஞானம் பெற்ற அந்த இடத்தை நம்ம தரிசிக்க போகிறோம். இந்த மனநிறைவோடு கயா செல்கிறோம். அங்கு முன்னோருக்கு திதி தர்ப்பணம் செய்து பிண்டமிட்டு வழிபடுகிறோம். இதன்பின் நாம் அனைவரும் கல்கத்தாவை நோக்கி பயணிக்கிறோம். அங்கு பேலூர் மடத்தில் சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் மற்றும் சாரதாதேவி அம்மையார் அவர்கள் ஆற்றிய சமுதாய தொண்டை உணரும் வண்ணம் அவர்களின் சுவாசத்தை உள்வாங்கி தியான பயிற்சியில் ஈடுபடுகிறோம். மேலும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வணங்கிய காளிதேவியின் திருவடியை தரிசிக்கிறோம். இதற்கு அடுத்ததாக புண்ணிய பூமியான ஜெகநாதர் கோயில் அமைந்திருக்கும் பூரி நகரை நோக்கி நாம் பயணிக்கிறோம். ஸ்ரீ ஜெகநாதர் திருவடியை தரிசனம் செய்துவிட்டு நிறைவாக ராமேஸ்வரம் நோக்கி நாம் பயணிக்கிறோம். ராமேஸ்வரம் ராமநாதர் சுவாமி தரிசனம் மற்றும் தனுஷ்கோடியில் அனுமன் சுவாமிகள் ஸ்ரீ ராமருக்கு அமைத்த ராமபாலத்தின் தொடக்கத்திற்கு சென்று எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் என்று நாமும் வேண்டிக் கொள்கிறோம். இந்த யாத்திரையின் மூலம் நம்மை குரு அருளுக்கும் திரு அருளுக்கும் உகந்த பாத்திரமாக மாற்றி என்னாலும் இன்பமே என்று வாழ நாம் அனைவரும் பங்கு பெற்று பலனடை.
வரப்போகுது. வரக்கூடிய மகாளயபட்சம் அப்படிங்கிறது புரட்டாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்து வரும் 14 தினங்கள். அதுக்கு பேர் தான் மகாளய பட்சம் அப்படின்னு பேரு. 14 திதிகள் கொண்டதுக்கு பேர் பட்சம் அப்படின்னு பேரு, மகாளய பட்சம். இந்த 14 திதிகளும் இந்த 14 திதிகளுக்கும் மகாளய பட்சத்துல ஒரு சிறப்பு முக்கியத்துவம் கொடுக்கணும். எதுக்காக வேண்டினா, நம்மளுடைய பாரம்பரியத்தை நம்ம முன்னோர்கள் வந்து அந்த இறந்து போன ஒரு ராஜா கூட இறந்து போன தன் நாட்டு மக்களுக்காக வேண்டி அவர்கள் வந்து தேவையில்லாம சங்கடப்பட்டு நம்ம பிள்ளைங்க வந்து இப்படி கொன்னுட்டாங்களேன்னு அதுக்கு ஒரு பிராயச்சித்தம் தேடுவதற்காக வேண்டி கங்கையை அந்த இடத்துல வர வச்சு அவர்களுக்கு ஒரு நீராட்டம் செஞ்சிருக்கிறாரு. அப்படின்னா நாம வந்து நம்ம வீட்டுல உள்ளவங்களுக்கு, நாட்டு மக்களுக்கு இல்ல, பெரியப்பா சித்தப்பா பிள்ளைகளுக்கு கூட இல்ல, நம்ம பிள்ளைங்களுக்கு, நாம பெத்த பிள்ளைங்களுக்கு, நம்ம அப்பா அம்மா வயத்துல பிறந்தவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? இதுல வந்து இன்னொரு ரொம்ப ஒரு தொழில்நுட்பம் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க குழந்தைங்களா. திதி கொண்டாடுதாங்கல்ல, யாரு வந்து யாரேனும் ஒருத்தர் வீட்டுல 3 பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா யாரேனும் ஒருத்தர் வீட்டுல திதி கொண்டாடணும். இல்ல நாங்க 3 பேரும் தனித்தனியா கொண்டாடிக்கிறோம், நான் எதுக்கு இவங்க வீட்டுக்கு வரணும், நான் எதுக்கு அவங்க வீட்டுக்கு வரணும், நான் போகல, நான் தனித்தனியா கொண்டாடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த பிண்டம் பிரிக்கப்படும். இவன் ஒரு பிண்டம் கொடுக்குறான், அவன் ஒரு பிண்டம் கொடுக்குறான், அவன் ஒரு பிண்டம் கொடுக்குறான். அப்போ வந்து அந்த பிண்டமே பிரிச்சுட்டாங்க பாருங்க. நான் சொல்றது புரியுதா குழந்தைங்களா? உங்களால முடிஞ்சா உங்க அண்ணன் தம்பி கூட விரிசல் அப்படிங்கிறது மிக மோசமான விரிசல். முடிஞ்சா அண்ணன் தம்பி கூட போய் அப்பா அம்மாவுக்கு பிண்டம் கொடுக்க முயற்சி பண்ணி பாருங்க. ஏற்கனவே பிரிக்கப்பட்ட பிண்டம் மீண்டும் சேராது. ஏற்கனவே பிரிக்கப்பட்ட பிண்டம் மீண்டும் சேராது. அதனால பிண்டம் பிரிக்க கூடாது. உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னா அண்ணன் தம்பிகள் கூட போய் சேருங்க. முடிஞ்சிச்சுன்னா என்ன என்ன உங்களை வெளியே போனா சொல்லிடுவாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல சுடுகாட்டுக்கு போறீங்க, அங்க போய் தானே கரைக்க போய், எங்கேயோ ஒரு இடத்துல எங்க போய் கரைப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் நம்ம வீட்டுல செய்வாங்க, ஏதோ சட்டியை பொட்டியை தூக்கிட்டு போவாங்கங்கிறது தெரியும். அது எங்க போறாங்க எங்க வராங்கன்னு தெரியாது. நீங்களும் அந்த உங்களுக்கு தெரியும் தானே, உங்க பாரம்பரியம் எங்க போவாங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே. அவங்க உங்களை தள்ளுன்னு சொல்ல முடியாது, முள்ளுன்னு சொல்ல முடியாது. பொம்பளைங்க வரமாட்டாங்க. பொம்பளைங்க நம்ம வந்து அவங்க குடும்பத்தை நம்ம எதுக்கு இது பிரச்சனையா அப்படி. அப்ப வந்து இதெல்லாம் கர்மா தாங்க. இப்படி இந்த ஒரு வார்த்தை தானே சொன்னேன், இது கர்மாவனா இது கட்டாயம் கர்மா தான்.
இது கட்டாயம் கர்மா தாங்க. அப்ப நம்ம எந்த இடத்துல நம்மளுடைய நிறைமொழி மாந்தர் சொல் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இது விளக்குது குழந்தைங்களா. எனக்கு இந்த 4 வருஷத்துல இந்த 14 தினங்களும் எப்படி நீங்க சபரிமலைக்கு மாலை போட்டு நியமமா இருக்கீங்களோ அந்த நியமத்தில் புரியும் நினைக்கிறேன். இன்னும் சித்த வைத்திய முறைப்படி சொல்றேன்னா அகப்பத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தைங்களா. உடல் சாராத பத்தியம் அப்படின்னு பேர் அகப்பத்தியம். இந்த 14 தினங்களும் நீங்க அகப்பத்தியமா இருங்க. இது வந்து நீங்க வாழ்நாள் முழுதும் பிரம்மச்சரியத்தை அனுசரிச்ச மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு தரும். அதனால நீங்க வந்து இந்த 14 தினங்கள் இந்த பௌர்ணமி நாளையிலிருந்தே உங்களுக்கு விரதத்தை நீங்க நோம்ப தொடங்கலாம். இதுல இருந்து அமாவாசை முடிஞ்ச பிறகு நீங்க ஒரு விருந்து கூட நீங்க ஏற்பாடு பண்ணிக்கோங்க, அது உங்க சௌரியம். இல்லை இதுல நாங்க மன நிறைவு பெற்றோமா, நாங்க வந்து இனிமே சாப்பிட்றதா அபிப்பிராயம் இல்லை அப்படின்னா அது உங்க திருவுள்ள சம்மதங்க. ஆனா வேண்டிக்கோங்க, கொல்லா நெறியே குருவருள் நெறி என பல்கால் எனக்கு பகர்ந்த மெய்ச்சிவமே அப்படிங்கிறார் பெருமானார். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, காலையில 2 வேளையா சாப்பாடை வச்சுக்கோங்க குழந்தைங்களா. காலையில ஒரு 10 மணிக்குள்ள சாதம் பொங்கி உங்க வீட்டுல என்ன உண்டோ அதை நீங்க வந்து ரொம்ப பெரிய அளவுல அது இதுன்னு வைக்க வேண்டாம். என்ன உங்க வீட்டுல சாப்பாடு வைக்கிறீங்க, புளிக்குழம்பா, சாம்பாரா, ரசமா, புளித்தண்ணியா, எது வைக்கிறீங்களோ அதுல கொஞ்சம் சாதம் நீங்க வைக்கிறதுல கொஞ்சம் குழம்பு ஊற்றி கொஞ்சம் நெய் மட்டும் நீங்க எக்ஸ்ட்ரா போட்டுக்கணும். போட்டு காகத்துக்கு வச்சு என்னுடைய முன்னோர்களை எனக்கு இந்த அளவுல தான் நினைக்க முடியுது பகவானு, இங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கு பிறக்கும் பிறக்கும் பிள்ளைகளுக்கும் எந்த தோஷமும் இல்லாமல் மனதால உடலால உணர்வால எந்த தோஷமும் இல்லாத சூழ்நிலையை எங்களுக்கு உருவாக்கி கொடு அப்படின்னு வேண்டிக்கோங்க. மகாலயபட்ச அமாவாசை இதுக்கு அடுத்து வர இந்த பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய அமாவாசையில காலையில சாப்பாடு பண்ணி முடிஞ்சா புண்ணிய சேத்திரத்துல போய் அங்க ஐயர்கள் மகாலயபட்சங்கிறது இப்ப உலகளாவிய இதுக்கு முன்னால குறிப்பிட்ட ஒரு பிரிவினருக்கு மட்டும்தான் அந்த மகாலயபட்சம்னா என்னன்னு தெரியும், எல்லாருக்கும் தெரியாது. இப்ப வந்து 18 பிரிவினருக்கும் தெரியுது, 18 பிரிவினருக்கும் மகாலயபட்சம் பற்றி தெரியுது. அதனால இப்ப நம்ம ஊர்னா குற்றாலம் போகலாம், பாபநாசம் போகலாம், நம்ம ஊர்ல இது ரெண்டும். இங்க கடையநல்லூர்ல பாத்தீங்கன்னா பெரிய நாயகன் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. அது முன்னால வரக்கூடிய அந்த ஆறு மிக பவித்திரமான ஆறு, தெய்வீக ஆற்றல் உடையது. அங்க போய்க்கலாம். எங்கெங்க நீர்நிலைகள் இருக்கோ, ஓடுற நீர் இருக்கோ அங்க போகலாம். இங்கே நான் வந்த பிறகு இங்கே தான் ஒவ்வொரு அமாவாசைக்குமே நான் அங்க போய் எம்பெருமானுடைய திருப்பெயர்னால நான் இங்கே இந்த ஆற்றுல வந்து நான் கரைச்சிக்கிறேன். இதுவே வந்து நமக்கு இது தரணும். பெரும்பாலும் பெண்களுக்கு அதுக்கு அதிகாரமே கிடையாது. நான் வந்து என்னுடைய சோல் மட்டும்தான் பார்க்கிறேன், ஆண் பெண்ணுன்னு பார்க்கல. சோலுக்கு வந்து ஆண் உருவம் கிடையாது, பெண் உருவம் கிடையாது. அது அலி அப்படிங்கக்கூடியது, ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல, அது அலி அப்படிங்கிறதுனால நான் வந்து எல்லா பெரியோர்களையும் நினைச்சு அது சாப்பாட்டில் நீங்க எல்லாரும் எடுத்துக்கோங்க ஐயா. எங்க சங்கத்திலேயோ அல்லது இந்த உலகத்திலேயோ யார் வந்து இந்த குரு மன்னன் வேண்டுனா மாதிரி யார் வந்து திதி கொடுக்க இயலாம தெரியாம இது அறிவில்லாம இந்த நாலேஜ் வேணுமில்ல, இந்த அறிவு வேணும் தானே, அப்படி இல்லாமல் யார் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருடைய சார்பாகவும் நான் இந்த வைக்கிறேன். நீங்க அவங்க எல்லாருக்கும் ஒரு மன அமைதியை கொடுங்க, ஒரு உடல் அமைதியை கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிற குழந்தைகளா நீங்களும் அது மாதிரி வேண்டிக்கோங்க. எள்ளு வந்து அதுல சில பேர் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எள் வந்து போட்டு அந்த எள் கீழே விழுந்தா திரும்பவும் முளைக்கும். அதனால நீங்க கொஞ்சம் நெய் மட்டும் விட்டுக்கிட்டா போதும். ஆத்ம சுத்தி அன்ன சுத்தி அப்படின்னு இந்த 15 நாளும் காக்காக்கி வைங்க. தினப்படி காக்காக்கி வைக்கிற சாப்பாடு வைக்கிறவங்களுக்கு இந்த பேதமே கிடையாது. நம்ம வீட்டுல கல்பக்கொடி காலமா தொடங்கியிருப்பாங்களா என்னன்னு தெரியாது. நாங்க சின்ன வயசுல இருந்தே இன்ன வரைக்கும் காக்காக்கி சாதம் வைக்காம நம்ம வீட்டுல சாதமே எடுக்கிறது இல்லை. இங்க வந்தும் கூட காக்காய்க்கு சாதம் வச்சுட்டு தான் நம்ம சாப்பிட்றோம் எல்லாரும். அதனால இங்க நீங்க அது மாதிரி டெய்லி காக்காய்க்கு சாதம் வைக்கிறவங்க ரொம்ப பிரயாசப்படணும்னு அவசியம் இல்லை. ஆனா காக்காய்க்கு நாங்க வீட்டுல வெறுஞ்சோறு தான் வைப்போம். இந்த மகாலய பட்சத்துல துளி துவரம்பருப்பு, துளி நெய் சேர்த்துக்கோங்க, அவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. அது கூடயே கொஞ்சம் எள்ளை வந்து சூடா அவிச்சிட்டீங்கன்னா அது முளைக்காது திரும்ப. அதுல வேணா கொஞ்சம் நெய் போட்டு நீங்க வச்சுக்கலாம். இது ரொம்ப பிரயாசப்பட்டு அம்மா இதெல்லாம் எங்களுக்கு சாத்தியம் இல்லைம்மா, நீங்க சாப்பிட்றத சோடை போற குழந்தைங்களா, அது என்ன சோறா இருந்தாலும் வச்சு. இதுதான் இந்த மகாலய பட்சத்தினுடைய சிறப்பு செய்தி. அமாவாசை அன்னைக்கு உங்களால முடிஞ்சது நீங்க விதவிதமான பாயாசம் வந்து முன்னோர்களுக்கு படைக்கிறது இது கிடையாது. ஒரு டம்ளர் அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல ஒரு டம்ளர் சிறுபருப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சம் 1/4 டம்ளர் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. மூன்றையும் வறுத்து அரிசி பருப்பு எல்லாத்தையும் வறுத்துட்டு குக்கர்ல போட்டு வேக வைங்க. நல்லா அது மசிஞ்ச பிறகு கடைஞ்சிட்டு பால், வெல்லம், அப்புறம் தேங்காய் பூ எது எது போடணுமோ, முந்திரி பருப்பு எது எது போடணுமோ போட்டு வச்சு அன்றைக்கு வந்து பால் பாயசம் வைக்கிற பேர் வழி ஜவ்வரிசியில, அப்புறம் வேற இதுல அந்த அமாவாசை அமாவாசை மட்டும் இதுல பேதம் கிடையாது குழந்தைங்களும். ஒவ்வொருத்தர் சக்கரை பொங்கல் வைக்கலாம். அது வந்து உங்களுக்கு எப்படி பக்குவமோ அதை வச்சுக்கோங்க. இதுதான் இந்த நியமம். இதுபடி நீங்க இந்த இதை செஞ்சீங்கன்னா எவ்வளவோ கர்ம காரியங்கள்ல இருந்து நீங்க விடுதலை பெறலாம். அப்புறம் ஒரு சின்ன உபாயமாக ஒரு துளி ஒரு டம்ளர் அரிசி அதை மிக்சியில ஓட்டுங்க, பச்சரிசி. அது கூட கொஞ்சோல சர்க்கரை, சர்க்கரை மீன்ஸ் மண்டை வெல்லம் அல்லது அச்சு வெல்லம் எதையோ தட்டி அது கூட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கேயாவது வாக்கிங் போகும்போது இந்த புண்ணிய தினங்கள்ல எங்கேயாவது வாக்கிங் போகும்போது வரப்பு வழியா போனீங்கன்னா வரப்போரத்துல போட்டு போங்க. ஒரு திருக்கோயில் போனீங்கன்னா அங்க புற்று இருந்துச்சுன்னா புற்றுக்கு அடியில போடுங்க. எங்க எறும்புகள் நடமாட்டம் இருக்கோ அந்த இடத்துல இதை போடுங்க. 1000 பேருக்கு லட்சம் பேருக்கு அன்னம்பாளிப்பு செய்த மிகப்பெரிய புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த 15 தினங்களும் நீங்க தினப்படி இதை செஞ்சு வந்தீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவோ நம்ம வீட்டுல உண்டான மிகப்பெரிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கும் குழந்தைங்களா. மிகப்பெரிய மனக்குறை, தீர்க்க முடியாத மனக்குறை இருந்துச்சுமா அது எங்களுக்கு தீர்ந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அது வந்து பலன் தரக்கூடியது குழந்தைங்களா.